திருநாவுக்கரசர் தேவாரம் திருவாரூர் திருப்பதிகம் போற்றித் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்கட்காரமுதானாய் போற்றி, அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. அற்றவர்கட்காரமுதானாய் போற்றி, அல்லல் அறுத்தடியே ஆண்டாய் போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. வங்கமலி கடல் நஞ்சமுதுண்டா போற்றி, மதயானை ருரிவை போர்த்தாய் போற்றி. வங்கமலி கடல் நஞ்சம் உண்டா போற்றி, மதயானை ருரிவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் அருங்கொன்றை தாராய் போற்றி, கொல்போலி தோலாடை குழகா போற்றி. கொங்கலரும் அருங்கொன்றை தாராய் போற்றி, கொல்போலி தோலாடை குழகா போற்றி. அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நிழல் அறஞ்சொன்னா போற்றி. அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நிழல் அறம் சொன்னாய் போற்றி. செங்கனக தனி குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. செங்கனக தனி குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாலா போற்றி. மழவிடையா நின் பாதம் போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாலா போற்றி. மழவிடையா நின் பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றி மேலொற்றை கண்ணுடையாய் போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றி மேலொற்றை கண்ணுடையாய் போற்றி. இலையார்ந்த மூவிலை வேலேந்தி போற்றி. ஏழ்கடலும் மேல் பொழிலும் ஆனாய் போற்றி. இலையார்ந்த மூவிலை வேல் ஏந்தி போற்றி. ஏழ்கடலும் மேல் பொழிலும் ஆனாய் போற்றி. சிலையாளன் நெய்யில் எரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சிலையாளன் நெய்யில் எரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூத படையாய் போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூத படையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி. மறையேந்தும் கையானே போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி. மறையேந்து கையானே போற்றி போற்றி. உண்ணும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகு கொருவனே போற்றி போற்றி. உண்ணும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி.
உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னி மிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சென்னி மிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கன்னி விகிர்தா போற்றி. வெஞ்சூடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கன்னி விகிர்தா போற்றி. துஞ்சீருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. துணீருமெய் கனிந்த சோதி போற்றி. துஞ்சீருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. துணீருமெய் கனிந்த சோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமல தயனோடு மாலும் காணா அனலூருவா நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமல தயனோடு மாலும் காணா அனலூருவனின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பீரையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பீரையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணிடையால் கூறா போற்றி. குறைகழலார் கூற்றுதைத்த கோவே போற்றி. கொம்பனைய நுண்ணிடையால் கூறா போற்றி. குறைகழலார் கூற்றுதைத்த கோவே போற்றி. நம்புவார் கரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி. நம்பும் அவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி. செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாயுள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. உள்ளமா உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி. மணாளா போற்றி. வானவர் கொண்டோள் துணிந்த மைந்தா போற்றி. வள்ளலே போற்றி. மணாளா போற்றி. வானவர் கொண்டோள் துணித்த மைந்தா போற்றி. வெள்ளையேரேறிய விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலா போற்றி. வெள்ளேரேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலா போற்றி. தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவாந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்காழி அளித்தாய் போற்றி. தேவாந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்காழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றின் சதுரா போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றின் சதுரா போற்றி. சேவார்ந்த வேல் கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சேவார்ந்த வேல் கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்றல் எளியாய் போற்றி.
கரநான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்காற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்கன் ஐநான்கு தோளும் தாளும் அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்கன் ஐநான்கு தோளும் தாளும் சிரம் நேரித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சிரம் நேரித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.